ஏத்துவாரு. இதை அவர் வழக்கமா வச்சிருந்தாரு. இது சில நாட்கள் அவர் செஞ்சுக்கிட்டும் இருந்தாரு. பின்பு இந்த எண்ணெய் வியாபாரிகள்லாம் ஒன்று கூடி இலவசமா நம்ம எதுக்கு எண்ணெய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இனிமே எண்ணெயை நம்ம கொடுக்க கூடாதுன்னு ஒரு முடிவு செஞ்சுட்டாங்க. வழக்கம் போல பாபா அவங்க கிட்ட போய் எண்ணெய் கேட்டிருக்காரு. அந்த டைம்ல அவங்க தீர்மானமா எண்ணெய் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதை கேட்டு குழப்பம் அடைஞ்ச பாபா மசூதிக்கு திரும்பி வந்தாரு. காய்ந்த திரிகளை எடுத்து விளக்குலலாம் போட்டாரு. வணிகர்கள் இந்த சமயத்துல பாபா என்ன செய்யறாருன்னு பாக்குறதுக்காக அங்க வந்திருந்தாங்க, மசூதிக்கு வந்திருந்தாங்க. பாபா மிக கொஞ்சம் சிறு துளிகள் மட்டுமே எண்ணெய் இருந்த ஒரு தகர குவளையை எடுத்தாரு. தண்ணீரை அதுல ஊற்றி குடிச்சாரு. இந்த விதமாக அதை நிவேதனம் செய்த பிறகு தகர டப்பாவில் தண்ணீரை மறுபடியும் எடுத்து எல்லா விளக்குகளிலும் அதனை நிரப்பி கொளுத்தினார். விளக்குகள் ரொம்ப அழகாக.